வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. தனுசு ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, அதிர்ஷ்டம், பண முன்னேற்றம், பயண வாய்ப்பு போன்ற பல நன்மைகளை வழங்கும் சிறப்பான மாதமாக அமையும். குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் முடிவுக்கு வரும். உங்கள் பேச்சு, முடிவு, ஆலோசனைகள் எல்லாம் வீட்டில் ஏற்றுக்கொள்ளப்படும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து நல்ல உதவி கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலை பகுதியில் பெரிய முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்பு, புதிய பொறுப்பு, பதவி உயர்வு போன்ற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற சாத்தியக்கூறு இருக்கு. தொழில் செய்து வரவங்களுக்கு புதிய கிளைண்டுகள் சேரும். புதிய திட்டங்களில் வெற்றி பெறும் நல்ல நேரம். பணம் மற்றும் வருவாயை பொறுத்த வரைக்கும் பணநிலை மிகவும் சீராகும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். செலவுகள் இருந்தாலும் வருவாய் அதை சமப்படுத்தும். சிலருக்கு அரசு சார்ந்த நிதி உதவி அல்லது பண லாபம் கிடைக்கலாம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் இனிமை திரும்பும். பழைய பிரச்சனைகள் மறையும். திருமணம் சிந்திக்கும் நபர்களுக்கு நல்ல யோசனை மற்றும் போதுவான திருமணம் பற்றி யோசிக்கும் நபர்களுக்கு நல்ல யோசனை மற்றும் போதுமான ஆதரவு கிடைக்கும். புதிய உறவு தொடங்கும் வாய்ப்பு இருக்கு. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சில சில உடல் சோர்வு இருக்கலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது. உணவு பழக்கம் மற்றும் ஓய்வை கவனிச்சிங்கன்னா ஆரோக்கியம் மேலும் மேம்படும். அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நாள் வியாழன் மற்றும் ஞாயிறு. சுருக்கமாக பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, பணலாபம், வேலை முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி, காதல் நிலை மேம்பாடு ஆகிய எல்லாத்தையும் வழங்கும் ஒரு மிகச்சிறந்த நல்ல மாதமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.